வாழ்க்கை பயணம், உழைப்பு. அமெரிக்க தொழிலதிபரான ராக்ஃபெல்லர் முதுமையிலும் கடுமையாக உழைத்தவர். ஒரு முறை விமானத்தில் பயணித்தார். அப்பொழுது ஏதோ வேலையாக இருந்தவரை கண்ட அருகில் இருந்த ஒரு இளைஞர் அவரை பார்த்து வியப்புற்றார். அவர், ஐயா, இந்த வயதிலும் இப்படி கடுமையாக உழைக்கத்தான் வேண்டுமா? ஏகப்பட்ட சொத்து சேர்த்து விட்டீர்கள், நிம்மதியாக சாப்பிட்டு ஓய்வெடுக்கலாமே என்று ராக்ஃபெல்லரிடம் கூறினார். உடனே ராக்ஃபெல்லர், விமானி இந்த விமானத்தை இப்போது நல்ல உயரத்தில் பறக்க வைத்து விட்டார். விமானமும் சுலபமாக பறக்கின்றது. அதற்காக இப்போது என்ஜினை அணைத்துவிட முடியுமா? என்ஜினை அணைத்து விட்டால் என்னவாகும் என்று தெரியுமா என்று கேட்டார். பெரும் விபத்து நேருமே என்று பதற்றத்துடன் பதிலளித்தார் அந்த இளைஞர். இதை கேட்டு புன்னகை செய்த ராக்பெல்லர், வாழ்க்கை பயணமும் இப்படித்தான். கடுமையாக உழைத்து உயரத்துக்கு வர வேண்டியுள்ளது. வந்த பிறகு உயரத்தை தொட்டு விட்டோமே என்று உழைப்பதை நிறுத்திவிட்டால் தொழிலில் விபத்து ஏற்பட்டுவிடும். உழைப்பு என்பது வருமானத்துக்காக மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதிக்காகவும் தான் என்று விளக்கம் அளித்தார். ஆம் நண்பர்களே, உழைப்பு மட்டுமே நமக்கு உயர்வை தரும். உழைப்பு மட்டுமே நமக்கு நிலையான புகழை தரும். உழைத்து உயர விரும்புகின்ற எவரும் உயர்வு பெறுவது உறுதி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.